நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் நம்மளுடைய நேர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, கிரகங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் மிகப்பெரிய நன்மையை தரப்போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசி நேர்களுக்கு தன்னுடைய கவலைகளையும் தன்னுடைய கஷ்டங்களையும் மறந்து நிம்மதியாக பெருமூச்சு விடக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடுகள் இந்த ஜூன் மாதத்திலிருந்து துவங்கப் போகிறது. 1.5 வருஷமாக கண்ணிமைக்கும் நேரமெல்லாம் கவலைகள் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் நீங்கள் இருந்திருப்பீங்க. வேலையில் போராட்டம், வேலையில்லா திண்டாட்டம், பல விஷயங்களை ஏமாற்றம் அப்படிங்கிற செயல்பாடெல்லாம் கன்னிராசினியர்களுக்கு அதிகமாக நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம வாய்ப்பு இருக்குன்னு ஏன் சொல்கிறோங்கிறது தெளிவாக சொல்லணும்னா, கோச்சார கிரகங்கள் கொடுத்துருக்கு, சுய ஜாதகமும் பிரச்சனையாக இருந்துச்சுன்னா அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ இல்லைன்னா ஒரு சின்ன தடுமாற்றம், சின்ன ஒரு ஆட்டம் கொடுத்துருச்சு வாழ்க்கையில். எவ்வளோ கம்பீரமாக இருந்தது தெரியுமா, ஒரு ஆட்டம் கொடுத்துருச்சு வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் கிரகங்கள் உங்களுக்கு உணர்த்திருக்கும். ஸோ இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் நினச்ச விஷயங்களை நினச்ச மாதிரி முடிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டாகுது. உங்களுக்கும் உங்களுடைய பார்ட்னருக்கும் உள்ள ஒரு சின்ன விரிசல், சொந்த தொழில் பண்ணுறோம், பார்ட்னர் என்னை ஏமாற்றிட்டாரு, ஸோ இல்லை பார்ட்னருக்கு எனக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் ஒரு பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா, இந்த மாதம் துவக்கத்திலிருந்து உங்களுடைய பார்ட்னர் உங்களை புரிந்து கொள்வாங்க. ஸோ உங்களுடைய செயல்பாடை உணர்வாங்க. ஸோ அதற்கேற்றவாறு உங்களுக்கு உதவுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதே போல் குடும்ப ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு கிரகங்கள் சாதகமாக இருக்குது. 10ஆம் இடத்துல குரு அமர்ந்தால் பதவியும் பறிபோகும் வாங்களே. ஸோ இப்போ இந்த மாதம் துவக்கத்திலேயே குரு பகவான் 10இல் அமர்ந்திருக்கிறாரே, அப்போ பதவியில் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னா, தவறுகளும் ஏமாற்றமும் யாருக்காவது நீங்கள் செய்ய நினைக்கும் போது தான் வரும். ஸோ உங்களை தான் நிறைய பேர் ஏமாற்றிருக்காங்க. என்னை பொறுத்தளவு நீங்கள் என்னை ஏமாற்ற போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், ஓகேவா? உங்களுடைய பதவியும் பறி போகாது, உங்களுடைய வேலையும் பறி போனது உங்களுக்கே கிடைக்கும்.
வேலையில் இடமாற்றம் கிடைக்கும். பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துக்கு வேலையில் இடமாற்றம் வரும். அது பதவி உயர்வோடு கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டாக போகுது. குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு சூப்பராக இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் நினச்ச விஷயங்களை சந்தோஷமாக முடிச்சுப்பீங்க. இவ்வளோ நாளாக சந்தோஷமே இல்லைங்க, கவலை மட்டும்தான் இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் தெரியுமா, நாங்கள் பட்ட கஷ்டத்தோட அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாத்தையுமே சொல்லியிருப்பீங்க. ஆனால் வெளி தோற்றத்தில் உங்களுடைய முகத்தில் புன்னகையை வச்சிருந்தாலும் உள் மனசுக்குள்ளே அவ்வளோ கவலை இருக்கும். ஸோ நீங்கள் கண்ணாடி முன்னாடி நின்று உங்களுடைய கவலையை சொல்லியிருந்தீங்கன்னா, இந்த 1.5 வருஷத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் கவலைகளை சொன்னீங்கன்னா கண்ணாடி சதறி வெடிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு மன அழுத்தத்தோடு நீங்கள் வெளியே சிரித்த முகத்துன்னு கூட சில பேர் போயிருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே மனசுக்குள்ளே அவ்வளோ மன அழுத்தம் இருந்திருக்கும். ஸோ இது மாறப்போகுது. ஸோ அப்படிங்கிறது இந்த நகர்வு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி இது நகர்ந்து செல்ல போகுது, ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. இறை அருள் முழுமையாக கிடைக்க போகுது. கிரகங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக சூரிய பகவான் உங்களுக்கு முழு ஆதிக்கம் உங்களுக்கு கொடுக்கிறார். இவ்வளோ நாளாக உங்களுடைய தகப்பனார் வழி சொத்து கிடைக்கல, தகப்பனாருக்கும் உங்களுக்கும் உடன்பாடான கருத்துக்கள் வரல அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா, உண்மையாகவே உங்கள் அப்பா வழி மூலமாக, அப்பா மூலமாக இல்லை அப்பா வழி உறவு மூலமாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. அதே போல் கன்னி ராசிக்காரங்க உறுதியாக வெளி மாநிலங்கள், வெளி ஊர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உண்டு. எடுக்கிற முயற்சியில் வெற்றிகள் உண்டு. ஏண்டா இதை செஞ்சோம் அப்படின்னு உங்களை செய்ய விடாமல் தடுத்த நபர்கள் கூட இனிமேல் நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மேலும் உங்களுடைய உறவில் தாய்மாமா உறவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ அந்த உறவுக்கு ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டால் நீங்கள் கண் கலங்கிடுவீங்க. இனிமே உங்கள் தாய்மாமாவுக்கு ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு கேட்குறது அம்மா அப்பா கேட்பாங்க. அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு கேட்குறது யாரை கேட்பாங்கன்னா தாய் மாமாவுக்கு எப்படி இருக்குது, இந்த ஜாதக ரீதியாக தாய் மாமா உறவு எப்படி இருக்குது, தாய் மாமா இவங்களுக்கு உதவுவாங்களா, இல்லை தாய் மாமா வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ அப்போ இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே கன்னி ராசிக்காரர்களாகிய உங்களுடைய தாய் மாமா உறவுக்கு மிகப்பெரிய வெற்றி உண்டு.
தாய்மாமா உறவுகளுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் உண்டு என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அதேபோல் உங்கள் தாய்மாமாவுக்கு யாருக்காவது திருமணம் முடிக்கலை, திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிருக்கீங்க, ஸோ அமைய மாட்டேங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா உறுதியாக உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக அவர்களுக்கு திருமணம் அமைவதற்கான சூழ்நிலைகளை குரு பகவான் கொடுக்க போகிறார். உறவு நல்ல பலப்படும். இவனால் வேண்டாம்னு சொன்ன உறவு கூட இனிமேல் வந்து ஒட்டிக்கிறோம். ஆனால் ஒட்டிக்கிறது பிரச்சனை கிடையாது, அந்த சுமையை சுமக்கணுமாங்கிறத மட்டும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களில் மாணவர்கள் தன்னுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற படிப்பை தேர்ந்தெடுப்பாங்க. இவ்வளோ நாட்களாக அந்த படிப்பு படிக்கணும், இந்த படிப்பு படிக்கணும், இதை படிச்சிருவேன், அதை படிச்சிருவேன், ஸோ நான் இதை செஞ்சிருவேன், அதை செஞ்சிருவேன்னு சொல்லி ஒரு சரியான அமைப்பை தேர்ந்தெடுக்க முடியாமல் நீங்கள் குழம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உறுதியாக இந்த மாதம் துவக்கத்தில் ஆரம்பத்தில் இருந்தே உங்களுக்கேற்ற படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. இல்லைன்னா உங்களுடைய குருவின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. உறுதியாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச இடத்துல, அது ஸ்கூலாக இருந்தாலும் சரி, காலேஜாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் போய் படிக்கிறதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மனதுக்கு பிடித்தமான ஒரு படிப்பை நீங்கள் தொடர்வீர்கள். அதுக்கடுத்தபடியாக கன்னி ராசியில் உள்ள குடும்ப பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டு. உங்கள் குடும்ப உறவுகள் இனிமே உங்களை மதிப்பாங்க. குடும்ப தலைவி என்ற பதவி உங்களுக்கு கிடைக்கும். தலைவியே வேண்டாங்க, தலை வலிங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அதன் மூலமாக ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுக்கான மதிப்பு இனிமேல் கிடைக்க போகுது. கவலைப்பட வேண்டாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. இந்த மாதம் துவக்கத்திலிருந்து வெற்றிகள் நிச்சயம். தற்போது வரை நீங்கள் பார்த்தது எல்லாமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். மாத பலன்கள்ல கிரகங்களுடைய அமைப்பை வச்சு பொதுவான பலன்களை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு 20% எனர்ஜி ஆஃப் பூஸ்ட். அது பிரச்சனை, சில விஷயங்களை பிரச்சனைன்னு சொன்னாலுமே அது 20% தான். நன்மைகள் அப்படின்னு சொன்னாலுமே ஒரு 20% தான். ஸோ இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகமே உங்களை முழுமையாக ஆதிக்கம் கொள்ளும். உங்களுடைய லக்ன ரீதியாக, உங்களுடைய தற்போது நடக்கும் தசாபுத்தி ரீதியாக, எந்தெந்த கிரகங்கள் தசாபுத்தியில் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது அப்படிங்கிற செயல்பாடை வச்சு மட்டுமே உங்களுடைய எதிர்காலத்தை 70%, மீதி சதவீதம் 70-80% நிர்ணயம் பண்ண முடியுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அந்த பொது பலன்களை வந்து நம்ம இமேஜஸ் வைக்கும்போது ஆஹோ ஓஹோன்னு வச்சோம், ஸோ ஆனால் நடக்கலையே அப்படிங்கிற வருத்தம் படக்கூடாது. ஸோ பயப்படவும் கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு எனர்ஜி ஆஃப் பூஸ்ட் மட்டும்தான் உண்மையிலேயே. ஓகேவா? ஸோ 20% ஒரு சின்ன ஒரு நன்மை கிடச்சிச்சின்னா நம்ம கொஞ்சமாச்சும் நம்ம ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறோமே. ஒரு ஒரு பையில் வந்து ஒரு 50,000 ரூபா 1 லட்ச ரூபா இருக்க வேண்டிய இடத்துல வெறும் 100 ரூபா இருந்தால் நிம்மதி இருக்காது. அதே 50,000 ரூபா இருக்க வேண்டிய இடத்துல ஒரு 20,000 இருந்தால் ஒரு நிம்மதி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த எனர்ஜி ஆஃப் பவர் தான் நம்ம சொல்கிற இந்த பொது பலன்களுடைய செயல்பாடு. ஓகேவா? ஸோ நீங்கள் இப்போ வரையும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி இந்த வீடியோவில் எனக்கு ரொம்ப ரொம்ப அமோகமான ஆதரவு. அதே போல் நிறைய நபர்கள் கால் பண்ணி பேசுனீங்க, உங்களுடைய கருத்தெல்லாம் ரொம்ப சொன்னீங்க. ஸோ வாழ்த்துனது அதிகம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஜாதகம் பார்த்ததும் அதே போல் விருப்பப்பட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக சொன்னீங்க ஐயா, பொது பலன் சொன்ன மாதிரியே சுய ஜாதகத்தை ரொம்ப பர்ஃபெக்டாக சொன்னீங்க சொல்லி வாழ்த்துனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லேருந்தும் அதிகமான கால்ஸ். ஆஸ்திரேலியாலாம் இப்போ எனக்கு குறைஞ்சது ஒரு 30 கஸ்டமர் இருக்கீங்க, கனடாலையும் இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஏகப்பட்ட கண்ட்ரி, மலேசியாவில் நிறையா. இப்போ கூட மலேசியா போன ஒரு 20 நாள் மலேசியா வந்தேன். மலேசியாவில் வந்து ரொம்ப ரொம்ப ஆதரவு. நம்ம வாடிக்கையாளர்கள் எல்லாமே யூடியூப் பார்த்து வந்த வாடிக்கையாளர் தான். நமக்கு எந்த உறவின் மூலமாக வந்த வாடிக்கையாளர்கள் கிடையாது. வாடிக்கையாளர்களே உறவாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சகோதர சகோதரிகளாக நமக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. மலேசியா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுத்து, ஸோ உங்களுடைய மேலான கருத்துக்களை, நல்ல விதமான கருத்துக்களை ஃபீட்பேக்காக கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.